Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நல்லா பஞ்சு போல் ரவா இட்லியும் அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரியான நல்லா காரசாரமான சட்னியும் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ரவா இட்லி செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈஸியான விஷயந்தாங்க. ஆனால் வந்து இதில் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா இட்லி வந்து சப்பையாக வரும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பாக ஆகிடும். அந்த மாதிரி வராமலாம் இருக்கிறதுக்கு டீட்டெயில்டாக டிப்ஸோடு வந்து நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது இல்லாமல் இந்த ரெசிபியோட டீட்டெயில்டு இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு, அதே மாதிரி டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனோட நம்மளோட வெப்சைட் www.gomathirecipes.com வந்து போஸ்ட் போட்டிருக்கிறேன். அந்த போஸ்ட்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரவா இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல ரவை இட்லி செய்கிறதுக்கு நம்ம தாளிச்சிட்டு ரவையை வந்து வறுக்கணும். அதுக்கு ஒரு இருப்பு சட்டியில் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யோடைய கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்காது அப்படின்னா முழுக்க முழுக்க நீங்கள் எண்ணெயில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உடச்ச உளுத்தம் பருப்பு, கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ போட்டிருக்கிற கடுகு நல்லா பொரிஞ்சு கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயம்னா நல்லா பொடியாக வந்து நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இதில் கரையாது உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கின இஞ்சி, கூடவே பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலையையும் போட்டுட்டு நல்லா நிதானமான தீயில ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இது வறுத்துக்கிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 முந்திரி பருப்பை பொடுசாக வந்து நறுக்கிட்டு இதில் சேர்த்து அதையும் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வந்து வறுப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவை இல்லை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிதானமான தீயில வாசனை வர அளவுக்கு வறுத்துக்க போகிறோம். ரொம்ப சவக்கவும் விடக்கூடாது, கருகிடவும் கூடாது. நல்லா நிதானமான தீயிலே வறுத்துக்கோங்க. இது வறுத்துக்கிட்டு இருக்கப்பவே பார்த்தீங்கன்னா இட்லி கொஞ்சம் மஞ்சள் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னா இந்த இதை வந்து நீங்கள் ஆப்ஷனலாக கூட எடுத்துக்கலாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு, வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதே சட்டிலேயே இதை வந்து ஆற விட்டோம் அப்படின்னா அந்த சட்டியில் இருக்கிற சூட்டுக்கே வந்து ரவை வந்து செவந்து போயிடும். அதனால் இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா இந்த மாதிரி ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இனிமேல் சேர்க்க போகிற சாமான்கள்லாம் சேர்க்கணும், சூடாக மட்டும் சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த இட்லிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்து இந்த உப்பு எல்லா சைடும் கலந்து வர மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இந்த ரவை இட்லிக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா தயிர் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ரவைக்கு 3/4 கப் அளவுக்கு கொஞ்சம் புளிச்ச தயிராகவே சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லாமல் ரவை இட்லி செய்ய முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ அந்த தயிரில் இருக்கிற அந்த தண்ணிக்கே வந்து இந்த ரவையை கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். மிச்சத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி தான் கலந்துக்க போகிறோம். நான் வந்து இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து காட்டுறேன். இந்த ரவை இட்லியை பொறுத்த வரைக்கும் தண்ணியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட், மாவு பக்குவம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி ஊற்றி கலந்துருக்கிறேன். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப கெட்டியமாகவும் இல்லை, ரொம்ப வந்து தண்ணியாகவும் இல்லை, இந்த அளவுக்கு இருக்கிறப்ப சரியாக இருக்கும். நான் அரை கப்பு எடுத்ததுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிச்சம் இருக்குது உங்களுக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மாவு பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா அந்த ரவை ஊறினா தான் இட்லியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவை இந்த தயிர் தண்ணியோட ஒரு 10 நிமிஷமாக நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. கலந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா இந்த மாதிரி இறுகலாக உங்களுக்கு வந்திருக்கும். உடனே நீங்கள் எடுத்த உடனே தண்ணி எதுவும் ஊற்றிட வேண்டாம். இப்போ இந்த இட்லி நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வர்றதுக்காக இதில் நம்ம ஆப்பச்சோடா போட்டுக்க போகிறோம். அதாவது பேக்கிங் சோடான்னு கடையில் கிடைக்கும்ல, அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது போட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். போடலான்னா சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இது போட்டுட்டு நல்லா கலந்திங்கனாலே இப்போ மாவு உங்களுக்கு நல்லா பஃபியாக வர ஆரம்பிச்சிடும். இந்த ஆப்ப சோடா போடுறது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இட்லி ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் கலந்துக்கோங்க. இது கலந்ததுக்கப்புறம் மாவை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. இட்லி வந்து ஒரு மாதிரி நீத்து போன மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. இது நல்லா அடித்து கலந்ததுக்கப்புறம் மாவோட கன்சிஸ்டன்சி இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. நல்லா இந்த அளவுக்கு பொத பொதன்னு மாவு வந்து எந்திரிச்சு இந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. இதுதான் வந்து ரவை இட்லி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மாவு பதம் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நான் எண்ணெய் தடவுன இட்லியில் வறுத்த முந்திரியை அழகுக்கு வைக்க போகிறேன். உங்களுக்கு முந்திரி பருப்பு வேண்டான்னு பட்டுச்சுன்னா கொஞ்சமாக வந்து கேரட்டை துருவிட்டு கூட நீங்கள் வைக்கலாம். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ மாவு உங்களுக்கு இட்லி எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இட்லி தட்டில் சேர்த்துக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம அதை வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறமா இட்லியை வச்சிங்க அப்படின்னா இது வேகிற டைம் கரெக்டாக ஒரு 4லேருந்து 5 நிமிஷம்தான். இட்லியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த வேகிற டைம் உங்களுக்கு மாறிடும். இட்லி வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய இட்லி ஒரு 4-5 நிமிஷமாக நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ இந்த இட்லி வந்து வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக்கோ அப்படி இல்லைன்னா நம்ம கருவேப்பிலை இணுக்கில் குச்சி இருக்கும் இல்லையா, அந்த குச்சியை விட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து அந்த குச்சியில் ஒட்டாமல் நல்லா அந்த குச்சி கிளியராக இருக்கணும். அப்படின்னா நம்மளோட இட்லி வெந்துருச்சுன்னு அரைச்சோம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சு நம்ம தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இந்த இட்லியை வந்து எடுத்து பார்த்துடலாம் எப்படி இருக்குங்கிறத. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி நம்மளோட ரவை இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு சட்னி அரைச்சிக்கலாம் நம்ம. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்க போகிறோம். இந்த இட்லிக்கு இஞ்சி காரத்தோட சட்னி செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சிலையும் காரம் இருக்குங்கிறனால பச்சை மிளகாய் அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து துருவின தேங்காய், ஒரு சின்ன மூடி தேங்காவை வந்து நான் துருவி எடுத்தது ஒரு 3/4 கப் அளவுக்கு இருக்குது. அதை வந்து இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு வந்து ஒரு தாளிப்பையும் நம்ம கொடுத்துடலாம். அதுக்கு வந்து காஞ்ச எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா செவக்க விட்டுட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மள நல்ல இஞ்சி காரத்தோட சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. அது நல்லா சுட சுட ஆவி பறக்கிற ரவா இட்லியோட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இதே மாதிரி இந்த ரவை இட்லியும் சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.